கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் பலி. கொழும்பு நீதிமன்ற படுகொலை பின்னணியில் இந்தியா. கணேமுல்ல கொலை சம்பவம், துப்பாக்கிதாரியின் காதலி கைது. வாழும்போது பலரை ஆட்டி படைத்த கணேமுல்ல சஞ்சீவ அனாதரவாக அடக்கம். தையிட்டி விகாரையை இடிக்க வாரீரென போலி முகநூல் பதிவு, யாழ் ஊடகவியலாளர்களிடம் விசாரணை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை சந்தி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் சசிகுமார் என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவர் தலவாக்கலை பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி சூடு நடத்தியவர் மற்றும் துப்பாக்கி சூடு நடத்த பயன்படுத்திய உந்துருளி சாரதியுடன் டி ஐம்பத்தாறு துப்பாக்கியையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உந்துருளியில் வந்த சந்தேக நபர் இருவரை கிராண்ட் பாஸ் போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரும் குற்றவியல் கும்பல் தலைவருமான சஞ்சீவ குமார சமரரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற இந்த படுகொலை தொடர்பில் பல விமர்சனங்களும் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்திய உளவுத்துறை கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் பின்னணியில் இருக்கலாம் என்ற கோணத்தில் ஊடக பரப்பில் பேசப்பட்டு வருகிறது. இந்தியாவின் நலன்களுக்கு எதிரான ஆட்சி அதன் அண்டை நாடுகளில் அமைய பெற்றால் இந்தியாவின் புலனாய்வு பிரிவு அதில் தலையிடும் என்பது உலக நியதி. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இலங்கையில் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலும் இந்திய உளவு அமைப்பு இருந்ததான சந்தேகத்தை முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய அனுர அரசாங்கம் முழுமையாக சீனாவின் பக்கம் செல்ல ஆரம்பித்திருப்பது, இலங்கையில் வர்த்தகத்திலிருந்து இந்தியாவின் அதானி குழுமம் திடீரென்று விலகி சென்றிருப்பதென இலங்கையில் ஏற்பட்டு வருகின்ற பல மாற்றங்கள் இந்தியா ஏதோ ஒரு விடயத்தில் தனது எதிர்ப்பினை வெளிப்படுத்தப் போகின்றதென்ற அச்சம் இலங்கை மக்கள் மத்தியில் அண்மை காலங்களில் ஏற்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவ குமார சமரரத்னே எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரின் காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். மகரகம பகுதியில் தலைமறைவாகியிருந்த நிலையில் அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த பின்னர் நாட்டை விட்டு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாட்டை விட்டு தப்பி செல்லும் நோக்கில் குறித்த பெண்ணை நீர்கொழும்பிற்கு அழைத்து செல்வதற்காக நபரொருவர் சென்ற வேளையில் சுற்றி வளைத்த போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். மேல் மாகாண தெற்கிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன.
துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த பாதாள உலக குற்றவாளி கனேமுல்ல சஞ்சீவ உடல் பொரளை பொதுமயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி மற்றும் சக நண்பர்கள் உடலை அடக்கம் செய்திருந்தனர். கடந்த பத்தொன்பதாம் திகதி colombo புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் இலக்கம் ஐந்தாம் அறையில் சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டார். colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை உரிமை கோர இதுவரை யாரும் முன்வரவில்லை என வாழைத்தோட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் மேலான போது சடலத்தை யாரும் பொறுப்பேற்க முன்வரவில்லை என நேற்றைய தினம் போலீசார் தெரிவித்திருந்த நிலையில் பின்னர் அவரது சகோதரி சடலத்தை பொறுப்பேற்க முன்வந்ததாக கூறப்பட்டிருந்தது. கெசல் பத்திர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்களிடம் பலாலி போலீசார் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பேரில் போலி முகநூல்களில் பதிவுகள் பகிரப்பட்டன. குறித்த பதிவுகள் பகிரப்பட்டு சில மணி நேரங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த பதிவு போலியானதென தனது சமூக ஊடகங்களில் பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பொன்றினையும் நடாத்தி அது போலியான விளம்பரங்கள் என அறிவித்திருந்தார். கடந்த வாரம் விகாரையை இடிக்க வாரீரென போலி முகநூல்களில் விளம்பரப்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கெதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் பலாலி போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இந்த நிலையில் யாழ் பிராந்திய ஊடகவியலாளர்களான கந்தசாமி பரதன், தம்பித்துரை பிரதீபன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்காக பலாலி போலீஸ் நிலையத்தின் உப போலீஸ் பிரிவுக்கு அழைத்த போலீசார் ஊடகவியலாளர்களை அங்கிருந்து உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இரண்டு ஊடகவியலாளர்களின் தொலைபேசிகளை பெற்று சோதனையிட்டதுடன் அவர்களிடம் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் தாம் அழைக்கும் போது நீதிமன்றிற்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனும் நிபந்தனையுடன் இருவரையும் போலீசார் விடுவித்துள்ளனர். அதேவேளை தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த முன்னாள் உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் வாசுகி சுதாகரன் உள்ளிட்டோரை பலாலி போலீசார் வாக்குமூலம் வழங்க என நேற்று முன்தினம் பலாலி போலீஸ் நிலையத்தின் உபபிரிவுக்கு அழைத்து சுமார் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வைத்த பின்னரே வாக்குமூலங்களை பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.